The great man, golden heart, genuine person, ஹானஸ்டான person இவர் தான். சினிமாவிலேயே நான் பார்த்த ரொம்பவே வியந்த மனிதர் இவர் தான் அப்படின்னு vijayakanth அவர்களை பற்றி பாராட்டாத நபர்களே கிடையாது. சினிமாவில் மட்டும் இல்லை, மக்களுக்காகவும் அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு. யாராவது குடும்பமாக சேர்ந்து ஒரு படத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அது நல்ல விஷயம்தான். ஆனால் ஏதோ விசேஷத்துக்கு போகிற மாதிரி வண்டி கட்டிட்டு ஊரே திரண்டு வந்து பார்த்தாங்கன்னா அது captain vijayakanth அவர்களுக்காகத்தான். இப்போ வரையும் மறக்க முடியாத ஒருத்தராதான் நம்மளுடைய மனதுல நிறைந்திருக்காரு captain vijayakanth அவர்கள். மதுரையில ஒரு ரைஸ் மில் ஓனருக்கு பிறந்த மகனா vijayakanth அவர்கள் இருந்தாலும் அவருக்கு சினிமா வாழ்க்கை ரொம்ப எளிதா கிடைக்கலன்னு தான் சொல்லணும். பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் அவருக்கு சினிமால ஒரு நல்ல இடம் கிடைச்சது. அதுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு கூட இடம் இல்லாம, தங்கறதுக்கு இடம் இல்லாம அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. ஆனா அப்பவுமே தான் கூட இருந்த நண்பர்களுக்கும் அவருக்கு தெரிஞ்சவங்களுக்கும் அவரால் என்னென்னலாம் உதவி பண்ண முடியுமோ அதெல்லாம் அப்ப இருந்தே பண்ண ஆரம்பிச்சாரு. அவருடைய சினிமா வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தின திரைப்படம் அப்படின்னா அது சட்டம் ஒரு இருட்டறை தான். ஏன்னா தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தின்னு பல மொழிகள்ல ரீமேக் செய்யப்பட்டுச்சு. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகரா மாறினாரு. புலன் விசாரணை, சேதுபதி IPS, Sathriyan, captain Prabhakaran, வானத்தை போல, தவசி, ரமணான்னு இதுவரையும் 150க்கு மேல அவர் திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. அவர் திரைப்படம் அப்படின்னா போலீஸ் அப்படின்னு தான் முதல்ல நினைவுக்கு வரும். எனக்கெல்லாம் அவருடைய லெங்தி டயலாக கேட்கறதுக்கே அவ்வளோ ஆர்வமா இருக்கும். இதை எப்படிடா மனப்பாடம் பண்ணாரு அப்படின்னு இப்போ வரையும் பலரையும் ஆச்சரியத்துல ஏற்படுத்துறது அவருடைய திரைப்படத்துல இருக்கக்கூடிய லெங்தி டயலாக். அது மட்டும் இல்லாம அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே யோசிக்கிற மாதிரி இருக்கும். மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு அவருடைய டயலாக்ஸ்லயே தெரிய வரும். சினிமா வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டா vijayakanth அவர்கள் செய்யாத ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவர் எடுத்துக்கிட்ட எஃபோர்ட் ஏகப்பட்டது. ஏன்னா அவருடைய சண்டை காட்சிகள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவருடைய சண்டை காட்சிகள்ல எந்த ஒரு டூப்புமே இருக்காது. அதிகமா பாம் பிளாஸ்ட் எல்லாம் வைக்கிறதுனாலதான் அவருக்கு உடல்நிலை ரொம்பவே மோசமானது அப்படிங்கிற பேச்சுக்கள் கூட வந்துச்சு. ஆனா அவருடைய சண்டை காட்சிகள் டூப் இல்லாம அவரே தத்ரூபமா செய்வாரு. அது மட்டும் இல்லாம அவர் சாப்பாடு போடுறதுல ஒரு கர்ணன் அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு. பலரும் அவரை அன்ன பிரபு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ப்ரொடக்ஷன்ல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அன்லிமிட்டடா நான்வெஜ் மீல்ஸ் போட ஆரம்பிச்சவர் இவர் தான்.
லைட்மேன்லேருந்து கூட வேலை பார்க்குறவங்கலேருந்து ஹீரோ வரையும் எல்லாரும் ஒரே சாப்பாட்டை தான் சாப்பிடணும். ஹீரோ ஒரு சாப்பாடும் லைட்மேன் இல்லை அங்கே வேலை செய்கிறவங்கலாம் இன்னொரு சாப்பாடு எதுக்கு சாப்பிடணும் அப்படின்னு முதல் முதல்ல அவர் தான் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். இதை கேட்கும் போதே பலருக்கும் ஆச்சரியமா இருந்தது. ஆனால் இதை நடைமுறையிலையும் கொண்டு வந்தவர் அவர் தான். இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை சொன்னப்போ எல்லாருமே அதிர்ச்சியானாங்க. இது ரொம்பவுமே பட்ஜெட் அதிகமாகும், கிட்டத்தட்ட 3 லட்சம் வரையும் செலவாகும் அப்படின்னு சொன்னதுக்கு, அப்போ என்னுடைய படத்துல இருந்து எனக்கு கொடுக்க வேண்டிய சேலரி 3 லட்சத்தை எடுத்துக்கிட்டு நீங்க லைட்மேன்ல இருந்து எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொன்னவர் தான் vijayakanth அவர்கள். அவருடைய வாழ்க்கையில ரொம்பவும் முக்கியமான அம்சத்துல பல விஷயங்கள் இருக்கு. 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செஞ்ச ஒரே நடிகர் இவர்தான். ஏன்னா அவருடைய சினிமா வாழ்க்கையில அவர் நிறைய அறிமுக இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அறிமுக இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுங்கிறது ரொம்பவுமே கஷ்டமான நேரம். ஏன்னா ஒரு பெரிய ஹீரோவா இருக்காங்கன்னா அவங்களுடைய படம் சக்சஸ் ஆகணும், அந்த டைரக்டருக்கு ஒரு பெரிய ஃபேம் இருக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனா உலக சினிமால இவரை மாதிரி வேற யாருமே அறிமுக டைரக்டர்ஸ் மேல நம்பிக்கை வைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அதிகமா புதிய தயாரிப்பாளர்களும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் வாய்ப்பளித்தவரும் vijayakanth தான். சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் சரி, இல்ல மக்கள் மத்தியிலையும் சரி, எந்த ஒரு வெறுப்போ வன்மமோ இல்லாத ஒரே மனிதர்னா அது இவர்தான். ஏன்னா இவர் மேல யாருக்கும் எந்த ஒரு கோபமுமே வராது. ஆனா கோபத்துல கூட சாப்பிட்டியான்னு கேட்கிறவர் தான் vijayakanth அவர்கள். சட்டுன்னு கோவம் வரும், யாராவது தப்பு பண்ணாங்கன்னு தெரிஞ்சா அரைஞ்சிருவாரு, ஆனா உடனே மறந்துருவாரு, சாப்பாடு போட்டு அனுப்புவாரு அப்படின்னு தான் vijayakanth அவர்கள் பத்தி பல இடங்கள்ல பலரும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கதையை கேட்டுட்டு எனக்கு சரி வராது, இந்த படத்துல என்னை விட இன்னொருத்தர் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு இன்னொரு ஒரு ஹீரோவுக்கு சான்ஸ் கொடுக்கற விஷயம்லாம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல நடக்குமான்னு தெரியாது. ஆனா vijayakanth அவர்கள் கதை கேட்ட பின்னாடி இது எனக்கு சரி வருமான்னு தெரியல, சத்யராஜுக்கு இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன், சரத்குமாருக்கு இது கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன், நான் வேணா சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாராம். இந்த மாதிரியான நல்ல உள்ளம்லாம் கண்டிப்பா இப்ப ரொம்பவே அரிது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இவருக்குன்னு ஒரு தனி கூட்டம், மக்கள் கூட்டம் எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். ஷூட்டிங்லையும் சரி, இவருடைய திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து vijayakanth அவர்களை பார்க்க வர்றப்போ அது கண்டிப்பா ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கும். நடிகர் சங்கம் அப்படின்னா அது இவர் தான். இவர் இருக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஏதாவது நடிகர்களுக்கு பிரச்சனைனா அதை உடனே அந்த இடத்துக்கே போய் சார்ட் அவுட் பண்றவர் தான் நம்ம தலைவர் vijayakanth அவர்கள். vijayakanth அவர்களுடைய திரைப்படத்துல எப்படி ஊழலுக்கு எதிராக நடிச்சாரோ, ஏழைகளுக்கெல்லாம் உதவி பண்ற மாதிரி நடிச்சாரோ, அதே மாதிரி தான் ரியல் லைஃப்லையும் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்ற மாதிரி அவருக்கு எம்ஜிஆர் எப்படிலாம் மக்களுக்கு உதவி செஞ்சு அதே மாதிரி சிஎம்ஆ இருந்து உதவி செஞ்சாரோ அதே மாதிரி தான் vijayakanth அவர்களும் வருவார்னு பலரும் நம்பினாங்க. அவர் படத்துல நடிச்சிட்டு இருக்கும் போதே அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போய் பல விஷயங்கள்லாம் சொல்லி இதெல்லாம் நீங்க மாத்தணும் அப்படின்னு மக்கள் எல்லாரும் அவர்கிட்ட கேட்டாங்க.
ஆனா அவர் சிஎம் ஆகிடுவாருன்னு பலரும் எதிர்பார்த்த நேரத்துல அவருக்கு தோல்வி நிறைய வந்துட்டே இருந்துச்சு. அந்த தோல்வியெல்லாம் அவருக்கான தோல்வியா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா மக்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய லாஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம மிஸ் பண்ணது அவருடைய ஆட்சியை. ஆனா இப்போ பலரும் அவர் இறந்த பிறகு அவர் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, அவர் இந்த விஷயம்லாம் பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவர் இருந்தப்போ அவரை நம்ம எல்லாருமே மிஸ் பண்ணிட்டோம். அவர் இருந்திருந்தா இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு இப்ப சொல்ற மாதிரி அப்ப அவருக்கு நம்ம ஓட்டு போட்டு அவரை செலக்ட் பண்ணியிருந்தா கண்டிப்பா இப்ப அவரை நம்ம இழந்திருக்க மாட்டோமோ அப்படிங்கிற எண்ணமும் லைட்டா vijayakanth ஃபேனா கண்டிப்பா எல்லார் மனசுலயும் இந்த ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவரை ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் ஒரு மீம் மெட்டீரியலாகவும் பார்த்த நமக்கு அவர் ஒரு கட்சியை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆளா, ஒரு சிஎம்மா நம்ம பார்க்க தவறிட்டோம். இப்படிதான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.